இனிய நெஞ்சங்களுக்கு வாழ்த்துக்கள். ஈகை அப்படிங்கிற அதிகாரம் தொடங்குறோம் இப்போ. ஈகை, கையை கொடு, அவ்வளோதான். குறள் எண் 221. வறியார்க்கொன்று ஈவதே ஈகை, மற்றெல்லாம் குறியை தீர்ப்பை நீர் துடைத்து அப்படிங்கிறார். வறியவங்களுக்கு, ஏழையாக இருக்கவங்களுக்கு கொடுக்கறது தான் ஈகை. மற்றதெல்லாமே குறியது. அவங்க என்ன திருப்பி நமக்கு தருவாங்க, நாம் இவ்வளோ தந்தால் அவங்க நல்லா இருக்காங்க, அப்போ நமக்கு இதை காட்டிலும் கூட தருவாங்க அப்படின்னு ஒரு சமன்பாடை வச்சு எதிர்பார்த்து கொடுக்கறதாயிடும் அப்படிங்கிறார். உதாரணத்துக்கு இப்போ உங்கள் வீட்டில் பிள்ளைங்க காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எழுதுதுங்க, அதாவது ஒரு நீட் எக்ஸாமே எழுதுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு கோச்சிங் புஸ்தகங்கள்லாம் நிறைய இருக்கும். இப்போ நீங்கள் யாருக்கு தேவையோ நல்லா படிக்கிற ஏழையான ஒரு குழந்தைக்கு அதை கொடுத்தீங்கன்னா அது ஈகை. அதை விட்டுட்டு நம்ம ஆஃபீஸ் ஸ்டாஃப்லேயோ இல்லை யார் வசதி படைத்தவங்களோ அவங்க ஏற்கனவே கிளாஸஸ்லாம் போயிட்டுருப்பாங்க, ஆனாலும் அவங்கள்ட்ட அந்த புக்கை கொடுத்து உன் பையன் நல்லா படிக்கிறானப்பா இது படி அப்படின்னு நம்ம சொல்கிறம்போது அங்கே நமக்கு ஒரு பிரதி உபகாரம் நம்ம எதிர்பார்க்குறோம். நமக்கு அவன் எவ்வளோலாம் செஞ்சுருக்கான்ல, அதனால நாம் அவனுக்கு கொடுக்குறோம். இல்லை நாளை அவன் பையன் பொண்ணோ நல்லபடியாக படித்தா நம்மளே கவனிப்பாங்க அப்படிங்கிற ஒரு மறு உபகாரத்தை எதிர்பார்த்து கொடுக்கறது ஈகை ஆகாது அப்படின்னு சொல்கிறார். குறள் எண் 222. நல்லாறு எனினும் கொளல் தீது, மேல் உலகம் இல்லெனினும் ஈதலே நன்று அப்படிங்கிறார். நல்லார் எனினும் கொளல் தீது, நல்லாறு எனினும் கொளல் தீது. நல்ல வழிதான் அப்படின்னாலுமே வாங்கிக்கிறது தீதுங்கிறார். ஒருவேளை இது நம்ம இலவசம் நினச்சி போய் வாங்குறோம் இல்லையா, அதை சொல்கிறாரோ. நல்ல வழிதான் நீ போய் வாங்கிக்கிறது, ஆனாலும் நீ வாங்கிக்கிறது அப்படின்னு கை நம்ம தாழ்ந்து தானேங்க போகுது. ஒருத்தங்கள்ட்ட தாழ்ந்துல கை தாழ்ந்துல வாங்குகிறோம், அது தீது தான், அது தீமை தாங்கிறார். மேலுலகம் இல்லெனினும் ஈதலே நன்று. உனக்கு இந்த மாதிரி ஈதல், நீ வந்து தான தர்மம் செஞ்சின்னா உனக்கு மேலுலகமே கிடையாது அப்படின்னு எவனாவது சொன்னான்னா, யாரும் சொல்ல போகிறதில்ல, அப்படி சொன்னாலுமே நீ அந்த ஈதலை செஞ்சுக்கிட்டே இரு, கொடுக்கறத நிறுத்தாத அப்படின்னு சொல்கிறார். இதை நம்ம இப்படியும் பொருட்கொள்ளலாம். அதாவது வறுமை உள்ளவங்களுக்கு ஈதல் வந்து யார் எப்படி தடை செஞ்சாலும் நம்ம செஞ்சுட்டு தான் ஈதலை கொடுக்கணும். அவன் இல்லாப்பட்டவன், அவனுக்கு நீங்கள் கொடுக்கணும்னு முடிவு செய்கிறீங்க. பக்கத்தில் யார் தடுத்தாலும் அதை கேட்காதீங்க, கொடுக்கணும்னு முடிவெடுத்ததை தாராளமாக ஈந்துருங்க. அதே மாதிரி என்னதான் ஓசியாக கிடைக்குதுங்கிறனால உங்களுக்கு தேவையில்லாத பண்டங்கள்லாம் வாங்கி வீட்டில் அடுக்காதீங்க. நல்லாரெனினும் கொளல் தீது, அது தீமையில் தான் முடியும்னு சொல்கிறார். குறள் எண் 223. இலனென்னும் எவ்வம் உரையாமை ஈதல் குலனுடையான் கண்ணேயுள் அப்படிங்கிறார்.
இலனென்னும் எவ்வம், அதாவது என்கிட்ட இல்லை, நான் ஏழ்மையானவன் அப்படின்னு யார்கிட்டையும் உரையாமல் யார்கிட்டையும் சொல்லாமல் இருக்கிறது. ஈதல் குலனுடையான் கண்ணே உள். அதே மாதிரி நான் இவங்களுக்கு இவ்வளோ இவ்வளோ கொடுத்தேன் அப்படின்னுலாம் சொல்லாமல் இருக்கிறது. இதெல்லாம் நல்ல குலம், நல்ல குலத்தில் பிறந்தவனுடைய இடத்துல தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறார். ஒரு சிலர்லாம் பாருங்கள், ஏதாவது ஒன்று கொடுக்கறத ஒரு பெரிய அட்வர்டைஸ்மெண்ட் போட்டு ஒரு மேடை போட்டு அந்த மேடையில் கொடுப்பாங்க. அந்த மாதிரி கொடுக்கறது நல்ல குலம் இல்லைங்கிறார். இல்லைனாலும் இல்லை இல்லை நான் ஏழை அப்படின்னு சொல்லாதேங்கிறார். அப்படி சொல்கிறவன் நல்ல குலமே இல்லைன்னு சொல்கிறார். இதனால தான் அந்த காலத்து பெரியவங்கெல்லாம் இல்லைங்கிற வேர்டு யூஸ் பண்ணாதேன்னு சொன்னாங்களோ. அவங்க மொட்டையாக சொல்லிட்டு போனதுனால தான் நமக்கு புரியல போல இருக்கு. ஒருத்தங்க நம்ம முன்னாடி அது இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நம்ம வீட்டில் வேலை செய்கிறவங்களே வச்சுக்கோங்க, எங்கள் வீட்டில் வந்து கேஸ் அடுப்பே இல்லைம்மா, கேஸே இல்லை கேஸே இல்லைம்போது கொஞ்சம் நாள் பட நாள் பட நமக்கே என்ன தோணும், ஐயோ நம்ம ஒரு கேஸ் வாங்கி கொடுக்கலாமா அப்படின்னு கூட தோணும் இல்லையா? இப்படி மேனிப்புலேட் பண்ணி செய்கிறது பேர் ஈகை கிடையாது. இது ஒரு நல்ல குலமகனுக்கு, அதாவது நல்ல குடியில் பிறந்தவங்க இந்த மாதிரி செய்ய மாட்டாங்க, அவங்களோட ஏழ்மையை வெளியில் சொல்ல மாட்டாங்க அப்படிங்கிறார். குறள் எண் 224. இன்னாது இரக்கப்படுதல் இறந்தவர் இன்முகம் காணும் அளவு. இன்னாது இரக்கப்படுதல், இல்லைன்னு சொல்லாமல் இறக்கப்படுறது, இறந்தவர் யாரு கேட்குறாங்களோ அவங்களுடைய இன்முகம் காணும் அளவு, அவனோட முகமலர்ச்சி காண்ற அளவுக்கு. அதாவது ஒருத்தங்க இல்லைன்னு கேட்டு வரும்போது அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச அந்த துயரை கம்ப்ளீட்டாக முழுவதுமாக துடைக்க முடிஞ்ச அளவுக்கு செய்யணும்னு சொல்கிறார். அதை கொடுக்குறம்போது அவங்க முகம் மலர்ச்சி அடைகிற அளவுக்கு நம்ம கொடுக்கணும். நீங்கள் ஒன்று கேட்கலாம், என்கிட்ட இருந்தால் தானே கொடுக்க முடியும், அவனுக்கு வந்து 100 ரூபா கொடுத்தா தான் அவன் முகம் மலர்ச்சி வரும்னா அதுக்கு நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு கேட்குறது புரியுது. தினமும் அங்கே 100 ரூபா கொடுக்குறோம், என்றைக்கோ ஒரு நாள் ஒரு 50 ஒரு 100 கொடுக்கும்போது அந்த கேட்டு வந்த அந்த ஒரு வயதான ஒரு மூதாட்டினே வச்சுக்கோங்க, நீங்கள் பஸ் ஸ்டாண்டில் நின்றுட்டு இருக்கீங்க, அவங்க வந்து கேட்குறாங்க. அப்போ அந்த கையிலேருந்து நம்ம கையில் இருக்கிற சில்லறையை கொட்டுறதுக்கு பதிலாக ஒரு 50 ஒரு 100 ரூபா ஒரு நாள் சாப்பாடு வழிக்கு பண்ணணும்னு, அது ஒரு பெரிய ஈகை தானே. அந்த முகம் மலர்ச்சி காண்ற மாதிரி செய்கிறது தான் ஈகைன்னு சொல்கிறாருங்க. ஒரு நாள் அந்த சந்தோஷத்தை நம்ம பார்க்கலாமேங்க, நமக்கும் புண்ணியம் சேரும், இந்த கொடுத்த மன நிறைவும் கிடைக்குங்க. ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம்னு சொல்கிறதெல்லாம் உண்மைதாங்க. குறள் எண் 225. ஆற்றுவார் ஆற்றல் பசி ஆற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின். ஆற்றுவார் ஆற்றல் பசி ஆற்றல், அதாவது ஒருத்தனுக்கு வந்து அவனோட பசியை கண்ட்ரோல் பண்ணினான்னா அதுதான் இருக்கிறதுலே பெரிய செல்ஃப் கான்ஃபிடென்ஸ், பெரிய வலிமை அப்படின்னு சொல்கிறார்.
சைக்காலஜியில் சொல்லுவாங்க, எப்போதுமே உங்களுடைய பசியை ஒரு 10 நிமிஷம், இப்போ பசிக்குது, இப்போ இந்த வேலையை நான் செஞ்சே ஆகணும், சாப்பிட்டே ஆகணும் அப்படிங்கிறது ஒரு 10 நிமிஷம் தள்ளி போட்டிங்கன்னா உங்கள் கான்ஃபிடென்ஸ் லெவல் அவ்வளோ பூஸ்ட் ஆகுங்க. அதாவது நம்மளை நாமளே கண்ட்ரோல் பண்ணிக்கக்கூடிய கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை நமக்கு ரொம்ப அதிகமாகும். வள்ளுவர் அதான் சொல்கிறாரு, எனக்கு ஒரு பசியை இப்போ நான் பசிக்குது, நான் சாப்பிடாம அதை வந்து நான் அதை கண்ட்ரோல் பண்ணேன்னா என்னுடைய வலிமை ரொம்ப பெருசு. ஆனால் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின். அப்படி ஒருத்தனுக்கு ஒரு பசி வரும்போது அந்த பசியை போக்குறதுக்கு யார் வந்து அந்த சாப்பாடு போடுறாங்களோ அவனோட வலிமைக்கு பின்னாடி தான் இந்த வலிமைன்னு சொல்கிறார். தானத்தில் சிறந்தது அன்னதானம்னு சொல்கிறது இல்லையாங்க, அதைத்தான் குறிப்பிடுறார். பசின்னு ஒருத்தங்க கேட்டு வந்தால் கண்டிப்பாக ஒரு கைப்பிடி சோறு போட்டு அந்த பசியை ஆத்துறவனோட வலிமை ரொம்ப பெருசுன்னு சொல்கிறார். ஒரு ஒரு பிறந்த நாள் கொண்டாட்டம் ஆகட்டும், வேறு ஏதாவது விசேஷ கொண்டாட்டம் ஆகட்டும், நாம் அதை நம்ம வீட்டில் சமைக்கிற அளவு பண்டங்களுடைய அளவில் கொஞ்சம் எடுத்து மாற்றி வச்சிங்கன்னா ஒரு 2 பேரோட பசி ஆற்றுனீங்கன்னா அது ஒரு பெரிய உபகாரங்க. கொடுக்குற அந்த மனுஷங்களுக்கு இல்லை, உங்கள் வீட்டு மக்களுக்கும் உங்களுக்கும் தாங்க. கொடுத்து பாருங்கள், நிறைந்து வாழ்வீர்கள். நன்றி. வாழ்க தமிழ், வளர்க வையகம்.